நடிகரான நெப்போலியன் அவர்களினுடைய மருமகள் இப்போ தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே என்ன பண்ணியிருக்காரு தனுஷ் அவர்கள்னா, நிறைய சாக்லேட்ஸு, பிஸ்கெட்டு இதெல்லாமே தன்னுடைய மனைவியினுடைய அக்கா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாராம். இதை கேள்விப்பட்ட அக்ஷயா மிகப்பெரிய அளவில் ரொம்பவே வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க, ஷாக் ஆகியிருக்காங்களாம். எங்கள் குடும்பத்தை பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அக்காவை பற்றி யோசிச்சிருக்கீங்க, ரொம்பவே நான் வந்து கொடுத்து வைத்தவ அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் என்னதான் இவங்க ஊருக்கு போய் வரேன்னு சொல்லியிருந்தாலும் தன்னுடைய மகனை நினைத்து நெப்போலியன் அவர்கள் ரொம்பவே கவலைப்படுறாராம். எப்படி தனுஷ் அவர்கள் 2 மாதங்கள் பிரிந்து தன்னுடைய மனைவி விட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு. அதையும் தாண்டி அவரை நம்ம ஊருக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னா இப்போ தான் ஜப்பான்லேருந்து 3 மாதங்கள் கழித்து வந்திருக்கிறோம், இப்போ இது வந்து சாத்தியமாகுமா அப்படின்ற மாதிரி வந்து மிகப்பெரிய அளவில் சொல்லியிருக்காங்களாம். உடனடியாக மறுபடியும் அவர் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கான். ஆக மொத்தத்தில் அவரால் இப்போ பயணம் பண்ணவும் முடியாது, பயணம் பண்ணால் உடல்நலத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறாங்க. மனைவி விட்டு இருக்கவும் முடியாது. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. 1 மாதம் கழித்து தான் அக்ஷயா திருநெல்வேலி போக போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் தனுஷ் அவர்கள் என்ன எடுக்க போகிறாரு முடிவு அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ தனுஷ் அவர்கள் நிறைய படங்களை தயாரித்து இயக்கி வந்துட்டுருக்காரு. தன்னுடைய மகனையும் சினிமாவில் கொண்டு வந்துட்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. யாரையுமே நம்ம பிரபலம் அப்படின்றத அடிப்படையாக வச்சு பிள்ளைகளை உள்ளே கொண்டு வரக்கூடாது, அவங்களுடைய முயற்சின்றது தானாக வரணும் அப்படின்னு இப்போ தனுஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. தன்னுடைய மகனை வைத்து ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமாக அடுத்தடுத்து இன்னும் பல பரிமாணங்களில் அவர் என்ட்ரி கொடுக்க போகிறாருன்ற செய்திகளும் வெளியாகி இருக்குது. இந்த சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, டிஎன்ஏ மறுபடியும் அந்த கூட்டணி உருவாக போகுதான். தனுஷ் அவர்கள் பெரும்பாலும் குறிப்பாக இசையமைப்பாளர் அப்படின்னா அனிருத் அவர்களை தான் சொல்லுவார். இந்த சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அடுத்ததாக அவர் இயக்கக்கூடிய படங்களில் அவர் வந்து இசையமைக்க போகிறாருன்னு சொல்லி வராங்களாம். ஏற்கனவே எப்படா இவர்களுடைய கூட்டணி உருவாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க ரசிகர்கள், எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் தனுஷ் அவர்கள் அதே போல் அனிருத் அவர்களும் இணைய போகிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. இந்த டிஎன்ஏ கூட்டணி மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே நல்ல வந்து ஒரு என்டர்டைன்டான வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் ஒரு படத்தை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை மக்களிடையே இருந்து வந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது இன்னமுமே ரசிகர்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன படம் எடுக்க போகிறாங்க, எப்படி வரப்போகுது, எப்படி அனிருத் அவர்களுடைய இசை இருக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.